சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இப்படி நடந்திருக்கும் என்று நினைத்து கூட இருக்க மாட்டாய். அப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் என்ன ஆசைப்பட்டாய்? மனம் நிம்மதி வேண்டும், நம் வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டும், செல்வ செழிப்புகள் வேண்டும், நம்முடைய தேவைகள் செய்து கொள்ளும் அளவிற்கான படங்கள் வேண்டும் என்று நினைத்தாய். இது அனைத்தும் கிடைக்குமா என்று நினைத்தாய். சில சமயங்கள் சில சந்தர்ப்பங்கள் உனக்கு தவறாக நடக்கும்போது நினைப்பதெல்லாம் நடக்கப் போவது கிடையாது. எல்லாமே நமக்கு கவலை தரக்கூடிய விஷயம்தான் நடக்கிறது. நாம் எதன் மீது ஆசைப்படக்கூடாது என்று நினைத்து சில குறிப்பிட்ட சில நாட்களாக அனைத்தையுமே விரட்டி பார்த்தோமோ, வேண்டாம், எதுவுமே வேண்டாம், இப்படி முடிவு எடுத்து எல்லா ஆசைகளையும் அப்படி அப்படியே விட்டுவிட்டாய். என்னுடைய குழந்தையே, கிடைத்தால் கிடைக்கட்டும், கிடைக்காவிட்டால் போகட்டும், இதுவரை வாழ்ந்தோம், இன்னும் வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு போவோம் என்ற விரக்தியான ஒரு நிலைமைக்கு வந்துவிட்ட என்னுடைய குழந்தையே, உனக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். வாழ்க்கையை மட்டும் வெறுத்து விடாதே. வாழ்க்கையானது எப்படி எப்பொழுதும் மாறும் என்பதை உன்னால் சொல்ல முடியாது. இன்னும் நீ வாழும் நாட்கள் மிக அதிகமாக இருக்கிறது. என்னவெல்லாம் செய்தாய்? மற்றவர்களுக்கு துரோகம் ஒரு நாளும் செய்யவில்லை. நல்லதையும் நல்ல விஷயத்தை மட்டும் யோசித்துப் பார். செய்தாய், புரிகிறதா? அதனால் இன்னும் நாட்கள் உனக்காக இருக்கிறது. சீக்கிரமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் வந்து குவியும். நீ கேட்டதை விட அதிகமாக, இரண்டு மடங்கு அதிகமாகவே உன் வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களும் கிடைக்கும். இப்பொழுதுதான் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. சீக்கிரமாக அனைத்தையும் மாற்றுகிறேன். நீ ஏன் நினைக்காத வகைகள் பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் சுவாரஸ்யமாக நடக்கும். யாரெல்லாம் உன்னை இப்பொழுது கேவலமாக, இவரிடம் ஒன்றுமே இல்லை, இவள் ஒரு இல்லாதவள், இவள் இல்லாத விஷயத்தை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாள், இவளுக்கு ஒன்றுமே தெரியாது, இவ்வளவு சாதிக்கார், இவளால் சாதிக்க முடியாது, இவள் வாழ்க்கையில் முன்னேற முடியாது, இப்படி முடியாது முடியாது என்ற வார்த்தை உன் மீது திணித்திர திணித்தார்களோ அவர்கள் அனைவருமே வெட்கப்படும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் முடித்து நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து உன் வாழ்க்கையை செழிப்பாக மாற்றப் போகிறாய். உன் வாழ்க்கை இதுவரை காய்ந்த மரமாகத்தான் இருந்தது. சீக்கிரமாக துளிர்கள் விட்டு மிக மிக பிரம்மாண்டமாக ஒரு மரமாக, அழகான மரமாக, எல்லோருக்கும் நிலைத்தாரும் மரமாக உன் வாழ்க்கை இன்று அமையும். கவலைகள் வேண்டாம். வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஒரு விஷயத்தை ஒன்றாக அடிக்கவே முடியாது. ஒரு மனிதன் எப்பொழுது தெரியுமா சோர்ந்து போவான்? பயமும் அடுத்த விஷயத்தை செய்ய பயமும் தடுமாற்றமும் இருக்கும் பொழுதுதான். பயமும் தடுமாற்றமும் வேண்டாம். இதுவரை நடந்தது நடந்துவிட்டது. இதற்கு மேல் செய்வது நமக்கு நிச்சயமாக நல்லதாகத்தான் இருக்கும் என்பதை மனதில் நினைத்து கொண்டு புது புது செயல்களை, உனக்கு பிடித்தமான விஷயங்களை செய்து பார். உன் வாழ்க்கை எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது என்று யாரையும் நினைத்து கவலைப்படாதே. இவர்கள் ஏதாவது சொல்வார்கள், பக்கத்தில் இருப்பவர்கள் ஏதாவது சொல்வார்கள் என்று நினைக்காதே. உன் மனதுக்கு என்ன வேண்டுமோ, என்ன தோன்றுகிறதோ அது நல்லதாக இருக்கும் பட்சத்தில் நான் நிச்சயமாக அனைத்திற்கும் நான் தனியாக இருப்பேன். தைரியமாக இரு, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.